வணக்கம். இந்தியான் செய்தி காணொலியில் முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கே அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டது தொடர்பாகவும் அது தொடர்பாக அமைச்சர்கள் சிலர் வெளியிட்ட கருத்துக்கள் தொடர்பான தகவல்களையும் இந்த செய்தி காணொலியில் உங்களுக்கு வழங்க இருக்கின்றேன். என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனி காணொலிக்குள் செல்லலாம் வாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க அவர்கள் நிதியை துஷ்பிரயோகம் செய்த காரணத்தினால் கைது செய்யப்பட்டிருந்தார். அதாவது அவர் வெளிநாட்டு விஜயம் ஒன்றுக்கு அரச நிதியை பயன்படுத்திய காரணத்தால் அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் முன் முன்னிலைப்படுத்தப்பட்டு ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி வரைக்கும் அவரை விளக்கமறியலில் வைப்பதற்கான உத்தரவை நீதிபதி பிறப்பித்திருந்தார். பின்னர் அவர் சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அப்பொழுது அவர் தனக்கு சுயவீனம் என்ற தெரிவித்த காரணத்தால் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் சிறைச்சாலை வைத்தியசாலையிலிருந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டார். மேலதிக சிகிச்சைகள் என்று சொல்வதிலும் பார்க்க ஸ்பெஷலிஸ்ட் வை சிறைச்சாலை வைத்தியசாலை இல்லாத காரணத்தினால் தேசிய வைத்தியசாலைக்கு அவர் அனுமதிக்கப்பட்டார். அப்பொழுது தேசிய வைத்தியசாலையில் அவர் ஐசியூ யூனிட்டில் வைத்து சிகிச்சைகள் அவருக்கு வழங்கப்பட்டது. இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்து கொண்டிருந்தார். அதே நேரம் அவர் இருபத்தி ஆறாம் தேதி அன்று நடைபெறவிருந்த நீதிமன்ற விசாரணைகளுக்கு அவருக்கு சமூகம் அளிக்க முடியாது என்று வகையில் வைத்தியர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதன்படி அரசாங்கம் அவருக்கு அவரை நீதிமன்றத்தோடு ஜூம் தொழில்நுட்பம் மூலமாக நீதிமன்ற நடவடிக்கைகளோடு அவரை தொடர்பு படுத்தினார்கள். இந்த விசாரணைகளின் இறுதியில் இவருக்கு பிணை வழங்கப்பட்டது. அந்த பிணை எவ்வாறு வழங்கப்பட்டது என்று சொன்னால், ஒவ்வொன்றும் ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான மூன்று சரீர பிணையில் இவர் விடுவிக்கப்பட்டார். அத்துடன் இல்லாமல் அவருக்கு நீதிமன்றம் ஒரு கடுமையான நிபந்தனையும் விதித்தது. அது என்னன்னு சொன்னால், நீதிமன்ற விசாரணைகளை, இந்த வழக்கு தொடர்பான விசாரணைகளை பாதிக்கும் வகையில் அவர் எந்த ஒரு செயற்பாடிலும் ஈடுபடக்கூடாது என்ற ஒரு கடுமையான நிபந்தனையின் அடிப்படையில் அவர் விடுதலை செய்யப்பட்டார். அதன் பின்னர் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்ற நீதிமன்ற நடவடிக்கைகளை நீதிபதி அவர்கள் தீர்ப்பை வழங்குவதை காணொளி எடுத்து அதை சமூக வலைத்தளங்களில் போட்டவரை கைது செய்யும்படி நீதிபதி அவர்கள் குற்ற புலனாய்வு துறையினருக்கு ஒரு உத்தரவை வழங்கியிருந்தார். இதே நேரம் பிரதி சொலிசிட்டர் நாயகம் திலீப பீரிஸ் அவர்கள் கடந்த இருபத்தி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று வழக்கு நடைபெற்று வழக்கு முடிந்த பின்னர் தங்களால் நீதிமன்ற கட்டிடத்தை விட்டு வெளியேற முடியாத நிலைமை காணப்பட்டதாகவும், கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலத்துக்கு கிட்ட தாங்கள் நீதிமன்றத்தில் தங்கியிருக்க வேண்டிய நிலைமை காணப்பட்டதாகவும், அதே நிலைமையை நீதிபதி அவர்களும் உணர்ந்திருப்பார் என்றும் தெரிவித்தார். இது ஏன் நடைபெற்றது என்று சொன்னால், இந்த நீதிமன்றத்துக்கு வெளியில் உள்ள வீதிகளில் Ranil விக்ரமசிங்க அவர்களின் கட்சி ஆதரவாளர்களும் மற்ற பிரிவினரும் சில குழப்பங்களில் ஈடுபட்ட காரணத்தால் தங்களால் வெளியேற முடியாமல் இருந்ததாகவும், அத்துடன் இந்த காணொலியை வெளியிட்டதன் மூலம் தன் தனக்கும் தன்னுடைய நீதிமன்ற குழுவினருக்கும், நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணிகள் குழுவினருக்கும் பாதுகாப்பின்மை தோன்றியுள்ளதாகவும் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு பிரதி சொலிசிட்டர் நாயகம் திலீப பீரிஸ் கொண்டு வந்தார். அதற்கு அமைய நீதிபதி அவர்கள் இன்னொரு உத்தரவையும் பிறப்பித்திருந்தார். அது என்னென்று சொன்னால், நீதிமன்றத்துக்கு வரும் வழிகளை தடை செய்தவர்களை அல்லது அவர்களை கொண்டு வந்து அங்கு நிறுத்தியவர்களை, அந்த ஆர்ப்பாட்டக்காரர்களை கூட்டி வந்தவர்களை அல்லது அந்த ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்கமைத்தவர்களை அல்லது ஒழுங்கமைத்த அமைப்புகளை குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு அவர்களை கைது செய்யும்படி நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். அதே நேரம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் ருஷான் பெல்லனவுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக பிரதி சுகாதார அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். ஏனென்று சொன்னால், முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் போது அவருடைய உடல்நிலை தொடர்பாக இந்த பிரதிப்பணிப்பாளர் ருஷான் பல்லனவர் அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். அவருடைய உடல்நிலை தொடர்பான கருத்துக்களை அவர் வெளியிட்டிருந்தார். அவருக்கு அவ்வாறு ஊடகங்களுக்கு Ranil விக்ரமசிங்க அவர்களின் உடல்நிலை தொடர்பாக வெளியிடுவதற்கு எந்த விதமான ஒரு அதிகாரமும் வழங்கப்படவில்லை என்று சுகாதார பிரதி அமைச்சர் அவர்கள் இதன் போது தெரிவித்திருந்தார். அதன் காரணமாகத்தான் அவருக்கு எதிராக ஒரு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருந்தார். மேலும் சமூக வலைத்தளங்களில் இந்த ருஷான் பல்லன அவர்கள் ஐக்கிய தேசிய கட்சியின் ஒரு தீவிர ஆதரவாளர் என தெரிவித்து கருத்துக்கள் வெளியிடப்பட்டிருந்ததையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அமைச்சர் லால்காந்த அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க அவர்களுக்கு இன்னும் கொஞ்ச காலம் அரசியலில் ஈடுபட பட்டிருக்கலாம் என்றும், ஆனால் நீதிமன்றத்தில் அவருடைய சட்டத்தரணிகள் குழாம் அவருக்கு இருக்கும் நோய்கள் தொடர்பாக ஒரு நீண்ட பட்டியலை நீதிமன்றத்தில் வாதங்களின் போது வழங்கியிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, சுகயீனம் தொடர்பான வைத்திய அறிக்கைகளையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார்கள். இதை ஏற்றுத்தான் நீதிமன்றம் அவருக்கு பிணையை வழங்கியிருந்தது. இந்த நடவடிக்கைகள் மூலம் அவருடைய சட்டத்தரணிகள் அவருடைய அரசியல் எதிர்கால வாழ்விற்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்திருக்கிறார்கள் என்றும் அல்லது ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் என்ற கருத்தை கருத்தையும் அவர் தெரிவித்திருந்தார். லால்காந்த் அவர்கள் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பழைய சம்பவங்களை விசாரிப்பதில் அல்லது பழைய சம்பவங்கள் தொடர்பாக வழக்குகள் தாக்கல் செய்யப்படுவதில் ஏற்பட்டுள்ள தாள தாமதங்களுக்கு காரணம் என்ன என்று சொன்னால், பழைய வழக்குகளை விசாரிக்கும் போது அது தொடர்பான ஆதாரங்களையும் அது தொடர்பான சாட்சியங்களையும் பெறுவதில் சில பல தடங்கள் கால தாமதங்கள் ஏற்படுவதாக தெரிவித்திருக்கின்றார். உதாரணமாக ஊடகவியலாளர் லசந்த விக்ரமசிங்கவின் கொலை சம்பவம் தொடர்பாகவும் பட்டலந்தை சித்திரவதை முகாம் தொடர்பான சம்பவங்கள் தொடர்பாகவும் விசாரணைகளை மேற்கொள்ளும் போது கால தாமதங்கள் ஏற்படுகின்றது. உதாரணம் ஏனென்று சொன்னால் அது தொடர்பான ஆதாரங்கள், அதுக்கு தொடர்பான தடயங்கள் மற்றும் அது தொடர்பான சாட்சியங்களை பெறுவதில் கால தாமதங்கள் ஏற்படுகின்றது. அண்மையில் இடம்பெற்ற ஊழல்கள் அல்லது நிதி முறைகேடுகளை விசாரிப்பது இலகுவானது என்று சொன்னார். ஏனென்று சொன்னால் அதுக்கான ஆதாரங்களையும் சாட்சியங்களையும் தடயங்களையும் திரட்டுவது இலகுவானது என்று தெரிவித்திருந்தார். அதனால் தான் அண்மையில் நடைபெற்ற ஊழல்களும் அது தொடர்பான வழக்குகள் மிக விரைவாக நீதிமன்றங்களுக்கு வருகின்றது. பழைய வழக்குகள் நீதிமன்றத்துக்கு வர கால தாமதம் ஆகின்றது. எந்த ஒரு வழக்கிலும் சட்டமா அதிபர் திணைக்களம் அந்த வழக்கு தொடர்பான ஆதாரங்கள், தடயங்கள், சாட்சியங்கள் எல்லாம் கிடைத்து விட்டதென்று உறுதியான பின்னர் தான் அது தொடர்பான வழக்குகளை நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யும் என்றும் அமைச்சர் லால்காந்த அவர்கள் தெரிவித்திருந்தார். அதே நேரம் ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி கேட்டிருந்தார், எல்லா எதிர்கட்சி உறுப்பினர்களும் ஒன்றாக சேர்ந்துள்ளார்களே என்று. அதற்கு அவர் தன்னுடைய கருத்தை தெரிவிக்கும் போது, எல்லா எதிர்கட்சி உறுப்பினர்களும் இருக்கும் அந்த படத்தை பார்த்தபோது அந்த படத்தில் இந்த நாட்டை நாசமாக்கிய எல்லா அரசியல்வாதிகளும் அந்த படத்தில் இருப்பதாக அமைச்சர் லால்காந்த அவர்கள் தெரிவித்திருந்தார். Ranil விக்ரமசிங்கவிற்கு கைவிலங்கு இடப்பட்டவுடன் இவர்கள் Ranil விக்ரமசிங்கமுக்காக இவர்கள் ஒன்றுபடவில்லை. அடுத்ததாக தாங்களும் ஊழலில் ஈடுபட்டுள்ள காரணத்தினால் அடுத்ததாக தங்களுடைய கைகளுக்கும் கைவிலங்குகள் வந்து சேரலாம் என்ற ஒரு பயத்தால் தான் இந்த எதிர்கட்சி உறுப்பினர்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்துள்ளார்கள் என்ற கருத்தையும் அவர் தெரிவிக்க தவறவில்லை. தங்கள் மீது கை வைக்க மாட்டார்கள் என்று நம்பி இருந்தவர்களும் மற்றவர்கள் மீது கை வைத்தால் தன்னுடைய காதை அறுப்பதாக தெரிவித்த ஒருவரும் இந்த குழுவில் இருக்கின்றார்கள் என்பதையும் தெரிவித்திருந்தார். அவர்கள் தங்களுக்கு எதிராகவும் அல்லது தங்களுக்கு பின்னாலும் இந்த நீதிமன்ற நடவடிக்கைகள் வரலாம் என்ற அஞ்சி கூக்குரலிட தொடங்கியிருக்கிறார்கள். இவர்கள் கூக்குரல் இடுவதனால் நீதியான நட நீதிக்கு நீதியை நிலைநாட்டும் நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்படாது தொடரும் என்ற கருத்தையும் அமைச்சர் லால்காந்த் அவர்கள் இந்த ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெகு விரைவில் யாழ் குடா நாட்டிற்கு ஒரு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் தகவல் வெளியிட்டிருக்கின்றார். இந்த விஜயத்தின் போது அல்லது பின்னர் அல்லது விஜயத்துக்கு முன்னர் அல்லது பின்னர் தமிழ் மக்களின் காணிகள் அரசாங்கத்தால் விடுவிக்கப்படும் என்ற என்ற கருத்தையும் அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். இத்தோடு இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.